வணக்கம். தற்பொழுது ஒரு முக்கிய செய்தியானது கிடைத்திருக்கிறது. உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி அவர்களுக்கு மீண்டும் அமைச்சர் பதவி வழங்குவது குறித்து தற்பொழுது ஆலோசனையானது நடைபெற்று வருவதாக சட்டப்பேரவை குழு தலைவர் அப்பாவு அவர்கள் தற்பொழுது தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு தேர்தலில் திருக்கோவிலூர் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றவர் திரு பொன்முடி அவர்கள். அவர் மீதான அந்த சொத்து குவிப்பு வழக்கில் ஊழல் குற்றியா குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டு அவருக்கு சென்னை உயர் நீதிமன்றமானது மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை மற்றும் அபராதம் விதித்தது. குறிப்பாக அவரது அவர் மற்றும் அவரது மனைவி மீது இந்த தீர்ப்பானது வழங்கப்பட்டது. அவர் மனைவி விசாலாட்சிக்கும் இந்த வழக்கில் போதிய ஆதாரங்கள் இருப்பதால் அவளும் குற்றவாளியாக சேர்க்கப்பட்டு சிறை தண்டனை வழங்கப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த சென்னை உயர் நீதிமன்றத்தின் நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் இந்த தீர்ப்பினை வழங்கினார். உடனடியாக அவருடைய எம்எல்ஏ பதவி மற்றும் அமைச்சர் பதவி பறிபோனது. உடனடியாக அவர் உச்ச நீதிமன்றத்தை நாடினார். தற்பொழுது உச்ச நீதிமன்றம் ஒரு முக்கிய தீர்ப்பை அமைச்சர் பொன்முடி வழக்கில் வழங்கியிருக்கிறது. சென்னை உயர் நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்புக்கு இடைக்கால தடை விதித்து சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்புக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் ராகுல் காந்தி வழக்கில் இதே போன்று அவர் குஜராத் நீதிமன்றம் வழங்கிய வழக்கில் பின்பு உச்ச நீதிமன்றமானது ஒரு இடைக்கால தீர்ப்பை வழங்கியது. அதன் அடிப்படையில் அந்த வழக்கை முன்னுதாரணமாக கொண்டு தற்பொழுது பொன்முடி அவர்களுக்கு மீண்டும் அந்த அமைச்சர் பதவி வழங்குவது குறித்து அந்த ஆலோசனையானது நடைபெற்றிருக்கிறது. சட்டப்பேரவை குழு தலைவர் அப்பாவு மற்றும் சட்டப்பேரவை செயலாளர் ஸ்ரீனிவாசன் மற்றும் வழக்கறிஞர்கள், சட்ட நிபுணர்கள் உள்ளிட்டோருடன் இந்த ஆலோசனையானது நடைபெற்றிருக்கிறது. தற்பொழுது அவர் எம்எல்ஏவாக இல்லாவிட்டாலும் கூட இந்த வழக்கின் அடிப்படையில் மீண்டும் அவர் கடிதம் அளித்தால் உடனடியாக அவருக்கு அவர் வகித்த பதவிகள் மீண்டும் அளிக்கப்படும் என தெரிய வந்திருக்கிறது. இதனால் அமைச்சர் பொன்முடி அவர்களுக்கு அமைச்சர் பதவி மீண்டும் வழங்கப்பட இருப்பது குறிப்பிடத்தக்கது. திருக்கோவில் தொகுதி காலியானதாக அறிவிக்கப்பட்டது. அந்த உத்தரவானது தற்பொழுது தேர்தல் ஆணையத்திடமிருந்து வாபஸ் பெற்றுக் கொள்ளப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது.